வீவர்ஸ், நீ நான் காதல் நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரமோ. இந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறாங்க. அபி இருந்துட்டு என்ன அக்காவுடைய சந்தோஷத்தை கெடுக்கணுன்ட்டு இந்த சுந்தரி நினச்சிட்டு இருக்காங்கன்ட்டு உடனே வந்து இங்கே பாருக்கா, நீயும் வந்து குட்டி பாசும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்ட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க முன்னாடி வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்க்கான்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆமாக்கா, அவங்க இந்த அளவுக்கு பண்ணும்போது நீங்கள் ஏன்க்கா எப்போ பார்த்தாலும் பிரிஞ்சு இருக்கணும்? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுக்கா. நீங்கள் எப்போக்குமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், யாரை பற்றி கவலைப்படவே கூடாதுக்கான்றாங்க. உங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காக தான் அவங்க இந்த அளவுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்காங்கன்னா நீங்கள் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இனி அவங்க முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்கான்றாங்க. எனக்கு அதை சொல்கிறது புரிஞ்சுதான்றாங்க. அபி, நீ சொல்கிறது சரிதான். ஏன்னா நானும் ஆகாஷ் எதுக்காக பிரிஞ்சிருக்கணும்? நாங்கள் சந்தோஷமாக இப்போ ஒன்றா சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக நாங்கள் இனியும் வந்து பிரிஞ்சிருக்கிறோம்னா அதுதான் நாங்கள் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. அதனால இனி நாங்களும் வந்து பிரிஞ்சிருக்க மாட்டோம். இனி கண்டிப்பாக நாங்களும் ஒன்றா சேர்ந்து இருப்போம். அக்கா, இதுதாக்கா நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்றாங்க. இப்படிதாக்கா இருக்கணுன்றாங்க. வேணும்னே அவங்கள வெறுப்பேற்றுங்கக்கான்னு சொல்லிட்டு சுந்தரி முன்னாடி வேணும்னே வெறுப்பேற்றிட்டு இருப்பாங்க. ரொம்பவே ஆகாஷ் உங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறது இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க சுந்தரி. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.